வணக்கம். என்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கைரேகை. கைரேகை சாஸ்திரம் என்பது ஆயர்கலைகள் அறுபத்தி ஒன்றாக திகழ்கின்ற ஜோதிட கலையில் என்று பிரிக்கப்பட்ட சாஸ்திரமாக சொல்லப்பட்டு வருகிறது. அந்த கைரேகையை பற்றி முழுமையாக நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். ஆயர்கலைகளில் இருந்து ஒன்றாக பிரிக்கப்பட்ட ஜோதிட கலையிலிருந்து பிரிக்கப்பட்டதுதான் இந்த கைரேகை சாஸ்திரம். இந்த கைரேகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது வட்ட வடிவ கைரேகையில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதை காண்பது வெகு அபூர்வம் என்று கூறுகிறார்கள். எப்பொழுதும் வட்ட வடிவத்தை கையில் காண்பது பெரிய அதிர்ஷ்டம் என்றே தெரிவிக்கிறார்கள். சூரிய விரல் அல்லது குருமேட்டில் இருதய ரேகையில் வாழ்க்கையில் வாழ்க்கை ரேகையில் வட்டம் காண்பது குருடர்களாகி விடுவார்கள் என்று சொல்கிறார்கள். கட்டை விரல் புதன் மேடு புதன் ரேகையில் வட்டம் காணப்பட்டால் விஷத்தினால் மரணம் அடைவார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். சனி மேட்டில் வட்டம் தென்பட்டால் அவர்களுக்கு தீ விபத்து ஏற்படும் என்றும் வெடியினால் விபத்து ஏற்பட்டு மரணம் அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்றும் தெரிவிக்கிறார்கள். துப்பாக்கி சூட்டினால் மரணம் விளைவிக்கும் என்றும் கூறுகிறார்கள். அதாவது வட்ட வடிவம் எங்கு இருந்தாலும் உயிருக்கு ஆபத்து என்றே தெரிவிக்கிறார்கள். இந்த வட்ட வடிவம் என்பது அனைவர் கையிலும் இருக்காத ஒன்றாக இருக்கிறது. அந்த வட்ட வடிவமானது சூரிய விரலில் அல்லது சூரிய மேட்டில். சூரிய விரல் என்பது மோதிர விரலை சூரிய விரல் என்று சொல்வார்கள். சூரிய விரல் அல்லது சூரிய மேடு அப்படின்றது மோதிர விரலின் அடிபாகத்தை சூரிய மேடு என்று சொல்வார்கள். இருதய ரேகை, வாழ்க்கை ரேகை இந்த இடத்தில் வட்டம் காணப்பட்டாலும் அவர்களுக்கு குருடர்களாகி விடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கண்டிப்பாக இவர்களுக்கு கண் பார்வை பாதிப்புகள் ஏற்படும் என்று தெரிவிக்கிறார்கள். அடுத்து கட்டை விரல் புதன் மேடு. புதன் மேடு என்றால் சுண்டி விரல். கட்டை விரல் கட்டை விரலிலோ அல்லது புதன் மேட்டிலோ அல்லது புதன் ரேகையில் வட்டம் தென்பட்டால், அதாவது சுண்டி விரலில் தென்பட்டால், சுண்டி விரலில் உங்களுக்கு வட்டம் தென்பட்டால் அவர்களுக்கு ஏதாவது விஷத்தினால் மரணம் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சித்தர்கள் தெரிவிக்கிறார்கள். சுண்டி விரலில் வளைவுகள் ஏற்பட்டால் அவர்களுக்கு பெரிய விஷத்தினால் கண்டிப்பாக மரணம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்று தெரிவிக்கிறார்கள். அடுத்து சனி மேட்டில் வட்டம் தென்பட்டாலும் அவர்களுக்கு துப்பாக்கியோ அல்லது நெருப்பினாலோ வெடி விபத்தினாலோ தீயினாலோ இவர்களுக்கு மரணம் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். அதாவது இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்டது, சனி மேட்டில் வட்டம் இருந்தாலும் புதன் மேட்டில் வட்டம் இருந்தாலும் சூரிய மேட்டில் வட்ட வடிவம் இருந்தாலும் உயிருக்கு ஆபத்து என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். வட்ட வடிவம் எந்த இடத்தில் இருந்தாலும் அது பெரிய ஆபத்தை விளைவிக்கும் என்று தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.